நீங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய அரசியல் வரலாறு என்ன? முகலாய மன்னர்களை பற்றி பேச மாட்டீர்கள்.
ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
சார், ஹிந்து மதம் ஒன்று தான் உலகமே ஒன்றா இருக்கணும்னு நினச்சது. உலகமே ஒன்று, எல்லோருக்கும் ஒரு ஆத்மா தான் இருக்கிறது. வாழ்க்கை முறை, அவங்களுடைய கோட்பாடுகள் எல்லாம் தனித்தனியாக தான் இருக்கும். ஆனால் இதையெல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று ஒரு கடவுள், ஒரு புத்தகம், ஒரு வாழ்க்கை முறை, அதை நான் மாத்திரம் அனுசரிக்க மாட்டேன், மற்றவர்களும் அதை அனுசரிக்க வேண்டும் என்று இரண்டு முக்கியமான மதங்கள் கிளம்பின, கிறிஸ்துவமும் இஸ்லாமும். அவங்கள பொறுத்தவரையிலும் அந்த கோட்பாடுகள் சரியாக இருக்கலாம். ஆனால் மற்றவர்களுக்கும் அந்த கோட்பாடுகள் வர வேண்டும் என்பதற்காக யுத்தங்கள் நடத்தி, அது ஜிகாது, குரூசேட், இன்றைக்கு கன்வர்ஷன், இதெல்லாம் இருக்கிறதுனால அது ஒற்றுமை போல தெரிகிறது. ஆனால் இன்றைக்கு இஸ்லாமில் இருக்க வேற்றுமைகள், கிறிஸ்துவத்தில் இருக்க வேற்றுமைகள், நாம் அதை கொஞ்சம் ஆழ்ந்து படித்தால்தான் தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், கிறிஸ்துவத்தில் ஒரு 100 சர்ச் இருக்குன்னு வச்சுங்க. இப்போ 600 700 சர்ச் இருக்குது. ஒரு சர்ச்சில் இருக்கவங்க இன்னொரு சர்ச்சுக்கு போக மாட்டாங்க, அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அதே மாதிரி ஒரு சர்ச்சுக்கு ஒரு பெரியல் கிரவுண்ட் இருந்ததுன்னா இன்னொரு சர்ச்சில் இருக்கவங்க யாராவது இறந்தால் அதில் பெரியல் கிரவுண்டில் அவங்களுக்கு அனுமதி கிடையாது. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா யார் இறந்தாலும் ஒரே இடத்துக்கு தான் நாம் போவோம். இது ஒற்றுமை இல்லையா? நாம் எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் போவோம், அது ஒற்றுமை இல்லையா? நாம் எல்லோரும் சேர்ந்து பொங்கல் விழா கொண்டாடுவோம், அவங்கவுங்க வீட்டில் தான் கொண்டாடுவோம், அது ஒற்றுமை இல்லையா? ஒற்றுமை என்பது மனதளவில் நாம தான் உலகத்துக்கு முதல்ல மனதளவில் ஒற்றுமை போகிறோம், சித்தாந்த அளவில் ஒற்றுமை போகிறோம். கடவுள் நம்பிக்கையில் ஒற்றுமை வேண்டாம். நம்ம முதல்ல கேட்டால் நம்ம 33 கோடி தேவர்கள்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு கடவுள் வச்சோம் நாம. நீ இஷ்டப்படி வச்சுக்கோ. தனிநபருக்கு ஒரு கடவுள், கிராமத்துக்கு ஒரு கடவுள், குலத்துக்கு ஒரு கடவுள், நினைச்சே பார்க்க முடியாது. ஆனால் எல்லாத்துக்கும் பின்னால் பிரம்மன்கிற ஒரே கடவுள் தான்ங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறதுனால தான் நாம் ஒரு நாடாக இருக்கோம். அதனால இந்துக்கள் ஒற்றுமை இல்லாதவர்கள்னு சொல்ல முடியாது. இந்த ஒற்றுமை யாருக்கும் எதிராக அல்ல. மற்றவர்களுக்கு எதிரான ஒற்றுமையை நம்மால் உருவாக்க முடியல. ஆனால் உருவாக்கினால் அது நமக்கும் நல்லதல்ல, மற்றவர்களுக்கும் நல்லதல்ல. அரவிந்த் கெஜ்ரிவால் ஆனஸ்டி இப்போ தான் கொஸ்டின்ன்றது இவருக்கு தெரியும். லஞ்ச ஊழலை எதிர்த்து எல்லா கட்சிகளும் லஞ்ச ஊழல் செய்கிற கட்சி, என் கட்சி மாத்திரம்தான் தூய கட்சி என்று சொல்லி அவர் ஒரு கட்சி அமைத்தார். அதற்கு முன்னால் எனக்கு அவருக்கு ஒரு வாக்குவாதம் நடந்தது. அதாவது அந்த பெரிய ஒரு அண்ணா ஹசாரேனுடைய ஃபாஸ்ட் இருந்தது, அதுக்கு 2 நாளைக்கு முன்னால். அப்போ என்ன ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் கூறி என்னை அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பார்த்தார். அது காரணம் என்னவென்றால் 2011 இந்த உண்ணாவிரதம் நடக்கிறது. இது எப்படி 2014 தேர்தல் வரைக்கும் இந்த போராட்டத்தை எப்படி தொடர்வது? எனக்கு ஆச்சரியம் என்னென்னா, இவர் அரசியல் இல்லாத, எது கட்சி அரசியல்லே ஈடுபடாத, கட்சி அமைக்காத இவருக்கு ஏன் தேர்தல் பற்றி இந்த மாதிரி ஒரு நோக்கம் வந்தது? அப்போ வந்து நான் கேட்டேன் அவரை, நீங்கள் என்ன தான் பண்ண போகிறீங்க? நான் எந்த கட்சியோடையும் சேர போகிறதில்ல, எல்லா கட்சியும் ஊழல் கட்சி, அதனால் நான் ஒரு தனி போராட்டம் அமைக்க போகிறேன். சரி, ஆட்சி அமைக்க போகிறீங்களா? இல்லை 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 இல்லை, நான் அரசியல் பக்கமே போக மாட்டேன். நான் சொன்னேன், சார் நீங்கள் அரசியல் பக்கம் போக மாட்டீங்க, எல்லா கட்சியும் வீழ்த்துவீங்க, என்னென்ன புரட்சி பண்ண போகிறீங்களான்னு கேட்டேன். அவர் உடனே சொன்னார், என்ன சார் பண்ணலாம், மூணு வருஷம் இதை தள்ளணும். நான் சொன்னேன், நீங்கள் எதிர்கட்சிகளை வச்சு தான் ஆளும் கட்சியை வீழ்த்த முடியும். அந்த எதிர்கட்சி பதவிக்கு வந்து தவறு செய்ததுன்னா மற்ற எதிர்கட்சிகளை வச்சு தான் அந்த ஆளும் கட்சியை வீழ்த்த முடியுமே தவிர, ஜனநாயகத்தில் ரெண்டு பக்கமும் கட்சி இருக்க போகிறது. நீங்கள் வந்து எல்லாரையுமே வெறுத்து ஒரு அரசியல் செய்ய முடியாது, அது தேசிய அரசியலாக இருந்தால் கூட என்ன. இப்போ நான் ரொம்ப I have move too far, என்ன செய்வதுன்னு கேட்டார். தான் சொன்னேன், இந்த அண்ணா ஹசாரே அவர் உண்ணாவிரதம் இருக்கும்பொழுது நீங்கள் மற்ற காங்கிரஸ் எதிர்ப்பு கட்சி தலைவர்களெல்லாம் அழைத்து அவர்கள் அவருக்கு மாலை போட்டு அவரோட கொஞ்சம் ஸ்டேஜில் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்கார வச்சிங்க அப்படின்னு சொன்னால், எதிர்கட்சிகள் எல்லாம் அண்ணா ஹசாரே தலைமையில் அன்றைக்கு ஜெயபிரகாஷ் நாராயண் தலைமையில் 1977 ஒன்றா வந்த மாதிரி வர முடியும் அப்படின்னு சொன்னார். இல்லை சார், அவங்கெல்லாம் எதிர வேணால் உட்காரட்டும், அண்ணா ஹசாரே பக்கத்தில் உட்காரக்கூடாதுன்னு சொன்னார். அத்வானி போன்ற தலைவர்கள்லாம் பப்ளிக் மீட்டிங்கில் உட்கார்ற மாதிரி உட்காரணும், அவங்க வந்து அண்ணா ஹசாரே பக்கத்தில் உட்காரக்கூடாது அப்படி என்று சொன்னார். நான் சொன்னேன், சார் உங்களுக்கு அரசியலும் தெரியல, இதை நீங்கள் எப்படி கொண்டு போக போகிறீங்கன்னு தெரியல, இது ஒரு பெரிய இந்த காங்கிரஸினுடைய ஊழல்னால ஒரு பெரிய ஒரு ஊழல் எதிர்ப்பு இயக்கம் தயாராகி கொண்டிருக்கிறது. அன்ஃபார்ச்சுனேட்லி அண்ணா ஹசாரே உங்கள் கையில் சிக்கி கொண்டிருக்கிறார், நீங்கள் பெரிய ஆபத்தில் நீங்கள் சிக்க போகிறீங்கன்னு சொன்னேன். அரசியலுக்கு மாத்திரம் நுழைய மாட்டேன் நான், நீங்கள் எப்படி வேணால் எழுதிக்கலாம் அப்படின்னு சொன்னார். அதை வச்சு பின்னால் ஒரு அரசியல் அவர் கட்சி ஃபார்ம் பண்ண உடனே நான் ஒரு கட்டுரை கூட எழுதினேன் இந்தியன் எக்ஸ்பிரஸில். அவருடைய எண்ணங்கள் அப்போவே நேர்மையாக இல்லை, அதனால் அவரால் நேர்மையாக இருக்க முடியாதுங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
பாஷா ஊர்வலம், அரசியல் கட்சிகள் போட்டி போட்டு வர்றார். ஒருத்தருக்கு அப்பா, எங்க அப்பா அப்படிங்கிறார். எங்க இந்த 58 பேர்த்துக்கு அப்பா இல்லையா? அந்த 250 பேர் இறந்தாங்களே அவங்களுக்கு அப்பா இல்லையா? புல்வாமாவுல பாதுகாப்பு படை முழுவதுமாக வேனிஷ்ட், அவர்களுக்கு அப்பா இல்லையா? பாஷாக்கு மட்டும்தான் அப்பா இருக்கிறாங்க, வேற யாருக்கு அப்பா இல்லை. இவங்க அப்பாலாம் கண்ணுக்கு தெரியலையா? இன்னொரு அரசியல்வாதி சொல்றாரு, ஐயோ நம்முடைய இஸ்லாமிய தீவிரவாத கைதிகள் ஜெயிலில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எனக்கு ரத்த கண்ணீர் வருது, எப்படியாச்சும் கொஞ்சம் வெளியே விட்டா நல்லா இருக்கும். அண்ணன் திருமாவளவன் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் வந்து பேசுறாங்க, முதலாளா வர்றாங்க.
பாஷா அவருடைய பூத உடலை யாரு தூக்கணுங்கிற போட்டா போட்டி. அந்த டிவியை பாருங்க, நீ ஃபர்ஸ்ட் தூக்குவியா நான் first? ஏன்னா ஓட்டு பிச்சை எடுக்க வேண்டும் என்பதற்காக களத்துக்கு வந்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை புறம் தள்ள வேண்டிய நேரம் நமக்கு வந்துவிட்டது. அன்பு சொந்தங்களே, நேரம் வந்துருச்சு. ஆனா இதுக்கு மேல தமிழ்நாடு தாங்காதுங்க, இதுக்கு மேல தாங்காது, எல்லைக்கு போயாச்சு. ஆனா சிலது ரிவர்சபிள். சில தவறுகளை 10 வருஷம் தவறு செஞ்சா கூட திருத்திடலாம், திரும்ப இயல்பு நிலைக்கு அது வந்துடும், அந்த பொருள் இயல்பு நிலைக்கு வந்துடும். ஆனா இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கக்கூடிய தவறுகள் இர்ரிவர்சபிள் நோக்கி போயிருச்சுங்க ஐயா, திருத்த முடியாத நிகழ்வுகள். அந்த பொருளை திருப்பி கொண்டு வர்றதுக்கு 10 ஆண்டுகள் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை தமிழகத்துல தினமும் சாதாரணமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் தலைவர்கள் தினமும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இர்ரிவர்சபிள் சேஞ்ச். இந்த மாற்றத்தை திரும்ப யார் வந்தாலும் கூட ஒரு வருடத்துல ஆண்டவனே வந்தாலும் திரும்ப அந்த இடத்தை கொண்டு வர முடியாதுங்க ஐயா. அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி இங்கே நடத்தி கொண்டிருப்பவர்கள் என்று இருமார்போடு சொல்லுகின்றார்கள். 2026 நம்ம இவ்வளவு இடத்துக்கு நம்ம ஜெயிப்போம், நம்ம வந்துருவோம் அப்படி. எனக்கு அது மட்டும் இல்ல, தீவிரவாதிகள் எங்க ஒளிஞ்சிருக்காங்கன்னு பாருங்க ஐயா. ராமலிங்கம் அவர்கள் 2019 ஐயா ராமலிங்கம் அவர்கள் தஞ்சாவூர்ல பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தீவிரவாதிகளால வெட்டி கொல்லப்படுறார். எதுக்கு? எங்க ஊர்ல வந்து கட்டாய மதமாற்றம் செய்யாதே என்பதற்காக அங்க தடுக்கிறாங்க. வெட்டி கொன்னுட்டு அக்யூஸ்ல ஓடியாச்சு. சமீபத்துல NIA ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அந்த குற்றத்துல முக்கியமான 2 குற்றவாளிகளை நம்ம கைது பண்ணிட்டோம். நாம கூட நினைச்சுக்கோ, சரி ஏதோ பெங்களூர்ல, ஹைதராபாத்ல, பாம்பேல ஒளிஞ்சிருப்பாங்களாட்டிருக்கு, NIA காரங்கெல்லாம் நல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி தூக்கிட்டு வந்துட்டாங்க 6 வருஷம் கழிச்சு. யாராவது கொஞ்சம் நேரம் இருந்து அந்த செய்தி குறிப்பை நல்லா படிச்சிருந்தீங்கன்னா அவங்க ஒளிந்திருந்தது தமிழ்நாடு திண்டுக்கல்லுக்குள்ள. 6 ஆண்டு காலமாக நம்முடைய மாநிலத்துல திண்டுக்கல்ல முக்கிய குற்றவாளிகள் ஒளிஞ்சிருக்கிறாங்க. போன மாசம் NIA கைது பண்ணி தூக்கிட்டு வர்றாங்க. இது வந்து ராமலிங்கம் அவர்களுக்கு நடந்த நிகழ்வு. அக்யூஸ்ட் எங்க இருக்காங்க அப்படிங்கிற நீங்க பாருங்க, எங்க இருக்காங்கன்னு பாருங்க. நவம்பர் 28, 2008 மும்பை தாக்குதல்ல முக்கிய மூளையாக இருந்த தஹவ்வூர் ராணா எக்ஸ்ட்ரடிஷனை கிளியர் பண்ணி இந்தியாவிற்கு தூக்கி கொண்டு வருவதற்கு ட்ரம்ப் கிட்ட அனுமதி வாங்கி ட்ரம்ப் அனுமதி கொடுத்திருக்காரு, இந்தியாவுக்கு தூக்கிட்டு போங்க. ட்ரம்ப் அவர்கள் சொன்ன வார்த்தை என்னன்னா, is a very bad evil person in the earth அப்படின்னு. இந்த உலகத்திலே ஒரு மோசமான ஒரு ஆள் இருந்தாலும் தயவு செஞ்சு இந்தியா கூட்டிட்டு போங்க. அதனால் இன்னைக்கு தீவிரவாதிகள் எங்க ஒளிஞ்சுகிட்டு இருந்தாலும் நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, எங்க இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே ஆட்சிக்கு வந்த பிறகு we will hunt you down. வேட்டையாடி கொண்டு வருவோம். எங்கே இருந்தாலும் வேட்டையாடி கொண்டு வருவோம். அதுல எந்த விதமான இதுவும் உங்களுக்கு கிடையாது. எங்கே வேணாலும் ஒளிஞ்சு, சில ஆண்டுகள் ஒளிஞ்சு. அதே போல காவல்துறையை பொறுத்தவரை ஒரு மத்தளத்துக்கு 2 இடத்துல கொட்டு என்பது போல காவல்துறையினுடைய நிலைமை இன்னைக்கு. கம்பீரமா சட்டையை போட்டு யூனிஃபார்ம் போட்டு குடும்பத்தை எல்லாம் பிரிந்து குழந்தைகள் வளர்வதை கூட பார்க்க முடியாம நைட்டு வீட்டுக்கு போனா குழந்தைங்க தூங்கி இருப்பாங்க. காலைல எந்திரிக்கும் போது குழந்தைங்க தூங்கிட்டு இருப்பாங்க, டியூட்டிக்கு வந்துருவாங்க. பொங்கலுக்கு விடுமுறை கிடையாது, தீபாவளிக்கு விடுமுறை கிடையாது, எங்கேயும் கிடையாது. ஆனா இன்னைக்கு காவல்துறையை பொறுத்தவரை ஒரு மத்தளத்துக்கு இரண்டு இடத்துல கொட்டு என்பது போல. பாஷா ஊர்வலருக்கு அனுமதி கொடுங்க. காவல்துறை நான் சில இடத்துல நாம் தவறாக சொன்னாலும் கூட யாராவது காவல்துறை நெஞ்ச நிமித்தி இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிக்கோ அல்லது காவல்துறையினுடைய மந்திரியாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கோ, ஐயா இந்த தப்பான வேலையை நான் செய்ய மாட்டேன், தயவு செஞ்சு நீ விட்டுருங்கன்னு அவங்களால சொல்ல முடியாது. காரணம், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மாச சம்பளத்திலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். 45 வயசுல சொன்னாங்கன்னா யார் அவங்களுக்கு என்ன வேலை கொடுப்பாங்க? அதனால் காவல்துறையை பொறுத்தவரை தர்ம சங்கடமான பல வேலைகளை அவர்கள் செய்து கொண்டே இருக்கின்றார். பல இடத்துல நாம் கடுமையாக பேசுகின்றோம், இந்த வேலையை செய்யாதீங்க, நெஞ்சுரத்தோடு நில்லுங்க. அப்படி இருந்து எல்லா காவல்துறையும் அப்படி சொல்ல முடியாது. ஆனால் இந்த நேரத்தில் காவல்துறையின் மீது ஒரு கரிசனத்தையும் இந்த சமுதாயம் காட்ட வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. காவல்துறையின் மீது ஒரு கரிசனத்தையும் காட்டும். நேற்று ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர் ஒரு உத்தரவு போட்டிருக்கார். தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு எதிராக வன்முறை அதிகமாக இருக்கிறது, அதனால சீனியர் ஆபீசர் உங்க வீட்டுல யாராவது காவல்துறை பெண்கள் வேலைக்கு இருந்தா உடனடியாக அவங்களை விடுவிக்கணுமா? பாருங்க, தமிழ்நாட்டினுடைய ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் கோயம்புத்தூருக்கு இதற்கு முன்பு கமிஷனராக இருந்தவங்க சர்க்குலர் போட்டிருக்காங்க. உங்க வீட்டுல டெலிபோன் ஆபரேட்டர், உங்க கேம்ப் ஆபீஸ்ல டெலிபோன் ஆபரேட்டர், ரிசப்ஷனிஸ்டா இருந்தா உடனே அந்த பெண்களை விடுவிச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புங்க, பெண்களுக்கு எதிரான குற்றம் அதிகமாயிருச்சு, அவங்க போய் தடுப்பாங்க. சரி, போலீஸ் ஸ்டேஷன் வந்த பிறகு என்ன பண்ணுவாங்க? துப்பாக்கி எடுத்து சுடுவதற்கு அனுமதி இருக்கா? இல்ல, லட்டி தான் எடுத்து நல்லா கால் அடிச்சு முறி காலை உடைச்சு கொண்டு வா சொல்றதுக்கு அதிகாரம் இருக்கா? நீ குற்றத்தை அடக்கு, கடுமையாக இரு, என்ன நடந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்வதற்கு ஒரு முதலமைச்சர் பின்னாடி இருக்காரா? அதையெல்லாம் தாண்டி காவல்துறையிலே பணிபுரியக்கூடிய பெண் காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பெண் காவலர் மீது நடக்குது. நேற்று ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை சென்னையில சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். அதுவும் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் காவல்துறை சொந்தங்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணுங்க ஐயா. இன்னைக்கு உங்களுடைய பணிச்சுமை அதிகமாகி இருக்கிறது. டெக்னாலஜி இல்ல, வெப்பன்ஸ் இல்ல, ரிசோர்சஸ் இல்ல, ஜீப் இல்ல, பெட்ரோல் போறதுக்கு ரோந்து இல்ல. மாசம் உங்களுக்கு பெட்ரோலே அளந்து தான் கொடுக்குறாங்க. டூ வீலரா இருந்தா 30 லிட்டர், காரா இருந்தா 150 லிட்டர், அவ்வளவுதான் நீங்க போக முடியும். அதுக்கு மேல உங்களுக்கு ஃபண்ட் சாங்ஷன் இல்ல. எப்படி இரவுல ரோந்து போவீங்க? எப்படி ஒருத்தனை பிடிச்சிட்டு வருவீங்க? எப்படி பெட்ரோல் வெஹிக்கிள் 24 மணி நேரம் ரவுண்ட் அடிச்சா தானே தப்பு பண்றவனை கொண்டு வர முடியும். என்னை காவல்துறையினுடைய கையெல்லாம் கட்டி போட்டு விட்டு காவல்துறை செயல்படவில்லை, செயல்படவில்லை, செயல்படவில்லை என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் காவல்துறை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
உங்களுடைய உயிருக்கே இன்னைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே டிசம்பர் 20ஆம் தேதி நாங்க சொன்னோம், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி பாஷா ஊர்வலத்திற்கு காவல்துறையை நீங்க நிக்க வச்சீங்க. ஐயா, நம்ம கோபமே பாஷா ஊர்வலம் ஏன் நடத்துறீங்க, அது ஒரு கோபம். அதை விட பெரிய கோபம் பாஷா ஊர்வலத்திற்கு காவல்துறையா நிக்க வச்சீங்க. சண்டை யாருக்காக போட்டோம்? இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம், வானதி அக்கா, காடேஸ்வரன் அண்ணா எல்லாரும் சண்டை போட்டாங்க. எதுக்குங்க ஐயா? காவல்துறையை தலைகுனிந்து ஒருக்கா நிக்க வச்சிட்டீங்கன்னா ஒரு அக்யூஸ்ட் காலர் நிமித்திட்டு உங்க மேல வருவான். ஏப்பா அன்னைக்கே நீ நின்ன வந்தானே, இன்னைக்கு என்ன உனக்கு புது மரியாதை? உங்களுக்காகத்தான் போராடினோம். காரணம், ஜமேஷா முபீனுடைய குண்டு வெடிப்பு அன்றிலிருந்து 2 நாட்கள் கழித்து உங்களுடைய கமிஷனர் அலுவலகத்திற்கு 2வது குண்டு தயாராக இருந்தது. அதில் என்னையே சார்ஜ் ஷீட்ல போய் படிங்க ஐயா, எல்லாமே இருக்கு.